aanmeegத்தின் வழி நடக்கும் அன்பு சொந்தங்களான கன்னி ராசிக்கு வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாளும் பொழுதும் நல்லதாக இருக்க நமக்கு யாரும் துணை இல்லை. ஆனால் நம்மளாவது மற்றவங்களுக்கு துணையாக இருப்போம். நமக்கான தேவையை நம்மளே பார்த்துப்போங்கிறதுல தெளிவாக இருக்கிறவங்க தான் இந்த கன்னி ராசிக்காரங்க. எதுக்கும் பயப்பட மாட்டாங்க. ஆனால் பார்த்தா ரொம்ப சாதுவாய் இருப்பாங்க. அதீத புத்திசாலிங்க. ஒரு பிரச்சனை அப்படின்னாவே நம்ம ஏன் தான் இந்த பிரச்சனை நடந்துச்சு, சரி போ அடுத்து என்ன பண்றது இப்படின்னு யோசிப்போம். ஆனா அந்த பிரச்சனை ஏன் நடந்துச்சு, எதனால நடந்துச்சு, அது ஏன் பிரச்சனையா மாறுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப டீப்பா திங்க் பண்ணி அந்த பிரச்சனை இன்னொரு டைம் நடக்காத அளவுக்கு யோசிப்பாங்க. ஆனா அதே நேரத்துல அந்த அதீத சிந்தனை அவங்களுக்கு வந்து கஷ்டத்தையும் கொண்டு வந்துருங்க. ஏன்னா இந்த ஓவர் திங்கிங் அவங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை பாதிப்புக்கு கொண்டு வந்து சேர்த்துரும். நிறைய அவங்களுடைய நலம் விரும்பிகள் சொல்லி இருப்பாங்க, ஓவரா யோசிக்காதப்பா, விடுப்பா, பார்த்துக்கலாம் அப்படின்னு. ஆனா இவங்களால அந்த சிந்தனையிலிருந்து வெளிவரவே முடியாது. ஏன்னா இவங்களுக்கு புத்தி தான் வந்து பார்த்தோம்னாக்கா பெரிய பிளஸ்ஸாவும் இருக்கு, மைனஸாவும் இருக்கு. மற்றவங்க பார்க்கக்கூடிய சாதாரண கண்ணோட்டத்துல இவங்க எந்த ஒரு விஷயத்தையுமே பார்க்க மாட்டாங்க. அதே மாதிரி ஓவராவும் வந்துட்டு ஒரு விஷயத்து மேல டவுட்டாவும் பார்க்கவும் கூடாதுங்க. இதனால நிறைய விஷயங்களை இழக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா? அதாவது கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் மனசுக்கு ஒப்பணும். அந்த ஒப்புதல் வர வரைக்குமே வந்து அதை பத்தி ஓவரா திங்க் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. உறவா இருக்கட்டும், ஒரு செயலா இருக்கட்டும், எதுவா இருந்தாலும். ஆனா அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை பாதிக்குங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. கொஞ்சம் அதிகமா திங்க் பண்றதை விட்டுடுங்க. பாசிட்டிவா திங்க் பண்றது தப்பு கிடையாது. கொஞ்சம் நெகட்டிவாவும் திங்க் பண்றீங்க பாத்தீங்களா, அது அந்த நெகட்டிவான விஷயங்களை வந்துட்டு ரொம்ப டீப்பா திங்க் பண்றீங்க. அது எந்த அளவுக்கு உங்க ஆரோக்கியத்தை பாதிக்குங்கிறத மறந்து பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஸோ இனி வரும் காலங்கள்லையாவது அதை கொஞ்சம் மாத்திக்க பாருங்க. சரிங்க, இப்போ கன்னி ராசி அப்படின்னாவே இனிமையாக பேசி எல்லாரோடைய மனசுலையும் வந்து இடம் பிடிச்சிருவீங்க. அதே மாதிரி நீங்க யாருங்கிறது உங்களுக்கு தெரியும். ஃபர்ஸ்ட் உங்களை உதாரணம் காட்டி தான் மற்றவங்களுக்கு வழிகாட்டியாகவும் இருப்பீங்க. எப்பவுமே மற்றவங்க சொல்றத கேட்க மாட்டீங்க. ஆனா மற்றவங்க சொல்லக்கூடிய விஷயத்துக்கு செவிசாய்ப்பீங்க. அவங்க சொல்றது கரெக்டா தப்பா, அவங்க பண்றது கரெக்டா தப்பா, இந்த திங்கிங் இருக்கிறதுனால மட்டும்தான் கன்னி ராசிக்காரங்கிட்ட நிறைய நண்பர்கள் இருப்பாங்க. நிறைய உறவுக்காரங்க கூட்டம் கூட்டமா வந்து நிற்பாங்க. காரணம் கேட்டீங்கன்னா அவங்களுடைய தேவையே வந்து பார்த்தீங்கன்னாக்க இவங்க ஈஸியாக சார்ட் அவுட் பண்ணி கொடுத்துருவாங்க. இப்போ நான் வந்து ஒரு ஊருக்கு போகணுமா, கன்னிராசியை அவர்கிட்ட கேளுடா, கரெக்டாக சொல்லுவார், கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.
கேட்ட உடனே நீங்கள் வந்து அந்த ஊருக்கு எப்படி போகணும், எந்த டைமுக்கு போகணும், அங்கே போனால் யாரை பார்க்கணும், எப்படி வந்துட்டு அந்த டேவை நீங்கள் வந்துட்டு ஃபுல்ஃபில்லாக வச்சுக்க முடியும், எப்படி எல்லாத்தையும் அழகாக ஸ்கெட்சு போட்டு கொடுத்துருவாங்க. அதை நம்ம ஃபாலோ பண்ணாவே போதும், திருப்தியாக இருந்துட்டு வந்துடலாம். அதே மாதிரி குறிப்பிட்ட அமௌண்ட் கையில் வச்சுருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை வந்து என்ன செய்கிறதுன்னு தெரியாட்டி இதை போய் கன்னிராசிக்கிட்ட கேட்டிங்கன்னா அது எந்த அளவுக்கு நீங்கள் லாபகரமாக மாற்றணுமோ அதுக்கான வழியையும் காட்டிடுவாங்க. ரொம்ப சின்னவங்களாக இருந்தால் கூட சரிங்க, கன்னிராசி ஒரு வீட்டில் இருக்காங்க அப்படின்னாக்க அந்த குடும்பத்துடைய மொத்த பொறுப்பும் இந்த குருவி தலையில வச்ச கல்லு மாதிரி குடும்பத்தோட மொத்த பாரத்தையுமே தாங்கிறதுக்கு தயாரா இருப்பாங்க. அதாவது சின்ன பிள்ளைகளாகவே இருந்தாலும் சரி, புரியுதுங்களா? அதே மாதிரி ஒரு இடத்துல இவங்க இருக்காங்க அப்படின்னாக்க மற்றவங்க நமக்கு பொறுப்பு கொடுக்கணும் அப்படின்னு எல்லாம் எதிர்பார்க்க மாட்டாங்க. தன்னால வந்துட்டு பொறுப்புகளை எடுத்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி செயல்படக்கூடியவங்களும் இவங்க தான். ஒரு ஆஃபீஸ்லயே இவங்க வந்து சாதாரண ஒரு கிளர்க்கா வேலை செஞ்சா கூட சரி, அடிமட்ட தொழிலாளியாக இருந்தாலும் சரிங்க, அந்த அடிமட்ட தொழிலுமே ரொம்ப ரசனையா செஞ்சு முடிப்பாங்க. தொழில பய பக்தியோடு அணுகுவாங்க. ஸோ இப்படிப்பட்ட கரெக்டான பர்சனான கன்னிராசிக்காரர்களுக்கு தலைப்பை பார்த்திருப்பீங்க. இந்த சித்திரை மாதம் அப்படிங்கிறது மிரள வைக்கக்கூடிய பத்து யோகத்தை கொண்டு வந்திருக்கு. இந்த நாட்களை மட்டும் நீங்க தாண்டி வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லா வகைகளிலுமே வெற்றி நிச்சயங்க. அதாவது தமிழ் புத்தாண்டு விசுவா வசு ஆண்டு சித்திரை மாதம் உங்களுக்கு சாதகமா இருக்க போகுதா பாதகமா இருக்க போகுதா? பயம் வேண்டாங்க. பத்து யோகங்கள் உங்க கையில இருக்கு. எப்பேற்பட்ட பாதகமான விஷயத்தையும் அசால்ட்டா ஊதி தள்ளிடலாம். எதையும் நம்ம சிறப்பா மாத்திக்க முடியும். அது எப்படி என்னங்கிறதை இப்ப தெளிவா பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி கன்னி ராசிக்காரர்களுக்கு உங்களுக்கான பலன் எப்படி அமையும்னா பொது பலன்கள் தாங்க சொல்ல முடியும். கன்னி ராசி உத்திர நட்சத்திரம் இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதம், அஸ்த நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம் ஒன்றாம் பாதம், இரண்டாம் பாதம். உங்க எல்லாருக்குமே இந்த பொது பலன்கள் எண்பது சதவீதம் பொருத்தமாகும். மீதி இருக்கக்கூடிய அந்த இருபது சதவீதங்கிறது உங்களுடைய தனிப்பட்ட பிறப்பு ஜாதகத்தை பொறுத்து மாற்றத்தை கொடுக்கும். ஆனா ஒரு சில சதவீதங்கள் வந்து மாறி இருந்தாலுமே நம்ம தலைவிதியே மாறுங்க, சரிங்களா? ஆனா அப்படியும் பார்க்க முடியாது. எண்பது சதவீதம் உங்களுக்கு நடக்க போறத நம்ம சொல்றதுனால இந்த காலகட்டத்துல ஒட்டுமொத்த நிகழ்வையுமே நீங்க கட்டமைச்சுக்கலாங்க. அந்த வகையில உங்களுக்கான பலன் நான் எப்படி சொல்ல முடியும்? கன்னி ராசியில இருக்கக்கூடிய கிரக நிலை, மேலும் இந்த மாதத்துல எந்தெந்த கிரகங்கள் மாற்றமாகறாங்க அதை பொறுத்து நான் பலன் சொல்ல முடியும். ஸோ அப்படி பார்க்குறப்ப கிரக நிலைன்னு பார்த்தோம்னா கன்னி ராசியில ராசியில கேது பகவான், இவர் யாருங்க? பாம்பு கிரகம். அடுத்து ரண ருண ரோகஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் புதன் பகவான், அவர் கூடவே சனீஸ்வர பகவான். அதாவது உங்களுடைய அதிபதியும் இந்த சனீஸ்வர பகவானும் ஒன்னா இருக்கிறது உங்களுக்கு சாதகமா பாதகமா? அதே மாதிரி களத்திரஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் பாம்பு கிரகமான ராகு பகவான்.
ஆல்ரெடி இன்னொரு பாம்பு கிரகமான கேது பகவான் உங்க ராசியில உட்கார்ந்திருக்கார். அதே மாதிரி இந்த ராகு பகவான் கூடயே சுக்கிர பகவானும் வக்ர கதியில, அவர் கூடவே சூரிய பகவானும், இந்த மூன்று கிரகங்களுமே கூட்டணியில இருக்காங்க. கலஸ்திரஸ்தானத்துல உட்கார்ந்திருக்காங்க. சுக்கிர பகவானும் வக்ர கதியில இருக்காரு. அடுத்து அஷ்டமஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் சந்திர பகவானும், பாக்கியஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் குரு பகவானும், தொழில் ஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் பூமிக்காரகன்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானும் வலம் வராங்க. இதை அடுத்து கிரக மாற்றம் அப்படின்னு பார்த்தோம்னா செவ்வாய் பகவான் தொழில் ஸ்தானத்திலிருந்து லாபஸ்தானத்துக்கு மாறிட்டாருங்க. அடுத்து புதன் பகவான் ரண ருண ரோகஸ்தானத்திலிருந்து கலஸ்திரஸ்தானத்துக்கு மாறிட்டாரு. அடுத்து சூரிய பகவான் கலஸ்திரஸ்தானத்திலிருந்து அஷ்டமஸ்தானத்துக்கு மாறிடுவாருங்க. அதே மாதிரி பாம்பு கிரகங்களான ராகுவும் கேதுவும் வந்து இடத்த மாத்துறாங்க. ராகு பகவானை பொறுத்த வரைக்கும் கலத்திரஸ்தானத்திலிருந்து ரண ருண ரோகஸ்தானத்துக்கும், அதே மாதிரி கேது பகவானை பொறுத்த வரைக்கும் ராசியிலிருந்து ஐன ஜைன போகஸ்தானத்துக்கும் மாற்றம் அடையிறாங்க. புதன் பகவான் உங்களுடைய அதிபதி இருக்கார் இல்லையா, அவர் வந்து கலஸ்திரஸ்தானத்திலிருந்து அஷ்டமஸ்தானத்துக்கு மாற போறார். இதை வச்சு பார்த்தோம்னா உங்களுக்கான பத்து யோகங்களை ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேங்க. லிஸ்ட் போட்ட மாதிரி இன்னும் தெளிவான விளக்கம் பின்னாடி பார்க்கலாம். முதல் விஷயம், இது நாள் வரைக்கும் சொல்ல போனா கடந்த காலத்திலிருந்து வந்த வீண் செலவுகள் குறைய போகுது, சுபகாரிய செலவுகள் நிகழப்போகுது. இது உங்களுக்கு யோகந்தாங்க. ஏன்னா நாம பாட்டு சம்பாதிச்சுட்டு இருப்போம், அந்த காசெல்லாம் எங்க போகுதுன்னே தெரியல. நம்ம ஒரு தப்பு தண்டா பண்றது இல்ல, ஒரு நல்லது கெட்டதுக்கு செலவு பண்றது இல்லை, ஆனா ஏந்தா அப்படி போகுதுன்னே தெரியாம இருந்த வீண் செலவுகள் மறைவதனால சந்தோஷத்திற்காக செலவு பண்ண போறீங்க. சுபகாரிய செலவுகளா இருக்க போகுது. இரண்டாவது, உங்களுடைய பேச்சும் செயலும் தெய்வ அம்சம் பொருந்தியதாக இருக்க போகுது. பெரிய யோகந்தாங்க. பேச்சுக்கு யாரும் மறுபேச்சு பேச மாட்டாங்க. இப்படியே சாமி வாக்கு சொன்ன மாதிரி இருக்குப்பா அந்த ஆள் பேசுறது, அந்த பொண்ணு பேசுறது, அந்த அம்மா பேசுறது, இப்படி மற்றவங்கெல்லாம் ஒரு கடவுளை பேசுற மாதிரி உங்களை பத்தி பேசுவாங்க. இது எவ்வளவு பெரிய யோகம் புரியுதுங்களா? அதே மாதிரி மூன்றாவது யோகம், தைரியமான செயல்களை செய்து தகுந்த புகழ் அடைய போறீங்க. அடுத்து நான்காவது யோகம், வீடு வாங்குறது, மனை வாங்குறது, வண்டி வாகனம் வாங்குறது, இந்த மாதிரி வசதிகள் பெருக போகுது. அடுத்ததா ஐந்தாவது யோகம், உத்தியோக பணியில இருக்கவங்க அரசாங்கத்துறையோ தனியார் துறையோ இது நாள் வரைக்கும் நீங்க பார்த்த சலுகைகள் கிடைக்குங்க. நீங்க விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும், பதவி உயர்வும் கிடைக்கும், ஊதிய உயர்வும் கிடைக்கும், மேல் அதிகாரிகள் கிட்ட ஆதரவு இருக்கும், அரவணைப்பு இருக்கும். அடுத்து ஆறாவது யோகம், புதிய சிந்தனைகளும் உருவாகும். இதனால எல்லாரையுமே அரவணைச்சு வேலை வாங்கிடுவீங்க. அடுத்து ஏழாவது யோகம், என்னதான் எதிரிகள் வந்து திட்டம் போட்டு உங்களுக்கு வந்து கெடுதல் பண்ண முயற்சி பண்ணாலும் அவங்களுக்கு தெரியும், ஏதாவது ஒரு வகையில உங்க வந்து கீழே இறக்கிடலான்னு முயற்சி பண்ணுவாங்க. அதுவும் நடக்கிற மாதிரி இருக்கும். ஆனா முடிவு வந்து உங்களுக்கு சாதகமா இருக்கும். ஏன்னா இந்த யோகம்ங்கிறது உங்களுக்கு சாதாரணமா தட்டி விட்டுருமா? எதிரிகளுடைய தொல்லைகள் எல்லாமே அடங்க போகுதுங்க. எட்டாவது யோகம், சொந்தமா தொழில் செய்யறவங்க, வியாபாரம் பார்க்குறவங்களுக்கு, வியாபாரம் செய்யறவங்களா இருந்தாலும் சரிங்க, நல்ல முன்னேற்றத்தை பார்க்க போறீங்க. குறிப்பா காகித பொருட்கள் பயன்படுத்தி நீங்க உருவாக்கக்கூடிய பொருட்கள் வியாபாரம் செய்யறவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும். இது வந்து குறிப்பிட்டு வந்துட்டு அதீத முன்னேற்றத்துக்கு இந்த தொழில் சொல்லியிருக்குங்க. ஆனா தொழில் ரீதியா நீங்க என்ன தொழில் செய்தாலும் சரிங்க, ஆண்களோ பெண்களோ சின்னவங்களோ பெரியவங்களோ ஒரு நாளைக்கு ஒரு நூறு ரூபா வருமானம் வரக்கூடிய தொழில் செய்தாலும் சரிங்க, உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும். நூறு ரூபா வருமானம் கிடைச்சா கூட அது ஆயிரமா பெருகுங்க. புரியுதுங்களா? அப்ப மத்தவங்களுக்கெல்லாம் எந்த மாதிரியான உயர்வுங்கிறது பார்த்து பார்த்துக்கோங்க. அடுத்ததா ஒன்பதாவது யோகம். பெண்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தை நிர்வாகம் செய்றீங்களா? கடந்த காலங்களில் உங்களுக்கு ஏற்பட்ட விரயமான செலவுகள் கூட இப்போ வந்துட்டு மறைய போகுது. உங்க மனசுல நீங்க என்ன நினைச்சீங்களோ அந்த செலவுகளை வந்து எப்படியெல்லாம் வந்துட்டு நிர்வாகம் பண்ணணும்னு நினைச்சீங்களோ அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தாராளமான தனவரவு உண்டு. அடுத்து பத்தாவது யோகம். அரசாங்கத்துறையோ தனியார் துறையோ வேலை பார்க்கக்கூடிய ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி புதிய உத்வேகத்தோடு செயல்பட்டு மனநிறைவை பெற போறீங்க. கலைத்துறையில இருக்கீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய முழு திறமைகளையுமே காட்டி வாய்ப்புகள் அதிகமா பெற போறீங்க. அடிக்கடி வெளியூர் பயணம் போயிட்டு வருவீங்க. ஒரே நேரத்துல பலவிதமான வாய்ப்புகள் வந்து சேரப்போகுது. அரசியல் துறையில இருக்கீங்க அப்படின்னாக்கா செல்வாக்குகள் உயரப்போகுதுங்க. அதே மாதிரி பதவிகளும் பொறுப்புகளும் உங்களை வந்து சேரப்போகுது. பணம் வந்து வழி தெரியாம செலவழிஞ்ச காலம் போய் பணம் பல வழிகளில் உங்களை வந்து சேரப்போகுது. வீண் அலைச்சல், வாக்குவாதம் இதெல்லாம் வந்து வாட்டி வதச்சிட்டு இருந்துச்சு இல்லையா? அந்த நிலையில மாற்றம் வரப்போகுது. சுப செலவா மாறுங்க. நீங்க நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய அளவுக்கு சாதகமான காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்க போகுது. அதே மாதிரி மாணவர்களை பொறுத்த வரைக்கும் சிறப்பா படிக்க போறீங்க. விளையாட்டுகளிலுமே சாகசம் செய்ய போறீங்க. உங்களுடைய எண்ணங்கள், உங்களுடைய பயிற்சிகள் உங்களுக்கு புகழையும் விருதையும் பெற்றுக் கொடுக்க போகுது. மன மகிழ்ச்சி நிறைந்த காலகட்டமாக இந்த காலகட்டம் கன்னிராசிக்காரர்களுக்கு இருக்க போகுது. இன்னும் விளக்கமா சொல்லணும்னா எல்லா வகையிலுமே இந்த காலகட்டம் சாதகம்தான். சித்திரை மாதம் கட்டாயம் உங்களுக்கு சிறப்பை தரக்கூடிய காலகட்டம்னே சொல்லலாம். பண வரவு உங்களுக்கு தேவைக்கு ஏற்ப இருக்குங்க. போதுமான அளவையும் தாண்டி நீங்க சேமிக்கக்கூடிய அளவுக்கு இருக்கும். செலவுகள் குறையும். கடன் வாங்கக்கூடிய அவசியமே இருக்காது. ஆல்ரெடி kanni rasi வந்து நிறைய கடன் பிரச்சனையில மாட்டியிருப்பீங்க. அந்த கடன் பிரச்சனை வந்து முழுவதுமா தீரப்போகுதுங்க. அதுலேருந்து முழுசா வெளியே வர போறீங்க. ஆறுதலான விஷயங்கள் நிறைய நடக்க போகுது. அந்நியர்களுடைய தலையீடு காரணமா குடும்பத்துல சின்ன சின்ன குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கிடும். ஏன்னா kanni rasiயை பொறுத்த வரைக்கும் குழப்பத்திற்கு ஒரு நாளும் அனுமதி கொடுக்க மாட்டீங்க. அதே மாதிரி கணவன் மனைவிக்கிடையே வாழ்க்கை துணைக்கிட்ட கருத்து வேறுபாடு ஏற்பட்டிருந்திருக்கும். அதெல்லாம் இப்ப வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் மனம் விட்டு பேசி சரி செஞ்சுக்க போறீங்க. நடக்கிறது எல்லாமே உங்களுக்கு நல்லதாவே நடக்க போகுது.
அதாவது குடும்பத்திலேயே தந்தையுடைய உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் வச்சுக்கோங்க. உறவுக்காரர்கள் மூலம் ஆதாயம் கிடைக்கும். அதே சமயத்துல அவங்களால சங்கடமும் வரதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால உறவுக்காரங்க கிட்ட கொஞ்சம் பார்த்து உஷாரா இருந்துக்கோங்க. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் சிலருக்கு உஷ்ணம் தொடர்பான ஆரோக்கிய குறைபாடுகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதனால நிறைய தண்ணி குடிங்க, ஜூஸ் எடுத்துக்கோங்க, பழங்களை நிறைய எடுத்துக்கோங்க, வெளி உணவுகளை தவிர்த்துருங்க, எண்ணெய் பதார்த்தங்களை சுத்தமா தவிர்த்தரணும். அடுத்ததா பண வரவுங்கிறது உங்களுக்கு தேவையான அளவுக்கு இருக்கிறதுனால தேவையான செலவு எது, தேவையில்லாத செலவு எதுங்கிறத பார்த்து கையிருப்பை கொஞ்சம் இருக்க பிடிச்சுக்கிட்டு டெவலப் பண்ணுங்க. அதே மாதிரி மாதத்துடைய பிற்பகுதியில பிள்ளைகளால இருந்த தேவையற்ற பிரச்சனைகள், மன சஞ்சலங்கள் மறையுது. வெளியூர் பயணங்கள் போறீங்க அப்படின்னாக்கா பயணங்களின் போது உங்க உடைமைகளை பத்திரமா பார்த்துக்கோங்க. பாதுகாப்பு விஷயத்துல கவனமா இருக்கணும். சொந்தமா தொழில் செய்றீங்க, விற்பனை பண்றீங்க அப்படின்னாக்கா விற்பனை லாபம் அப்படிங்கிறது அதிகரிக்க போகுது. அதே மாதிரி உங்க கஸ்டமர் கிட்ட சுமூகமான சூழ்நிலை ஏற்பட போகுது. அதே மாதிரி வியாபாரிகள் எல்லாம் புதிய முதலீடுகள் அதெல்லாம் ப பண்றீங்க அப்படின்னா வியாபாரிகள் வந்து அதை தவிர்த்துக்கோங்க. அதே மாதிரி உங்களுக்கு எதிரியாக இருந்த சக வியாபாரிகள் இப்போ உங்ககிட்ட இருந்த அந்த மோதல் போக்கை மாத்திப்பாங்க, நட்பு பாராட்டுவாங்க. அதே மாதிரி உங்ககிட்ட வேலை பார்க்கக்கூடிய பணியாட்களை தட்டி கொடுத்து வேலை வாங்க போறீங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தாருடைய நன்மதிப்பை பெறுவீங்க. உங்களால குடும்பத்துடைய மதிப்பு மரியாதை அதிகமாக போகுது. வீட்டில் இருந்தபடியே அலுவலக வேலை பார்க்கக்கூடிய பெண்களுக்கு நீங்க எதிர்பார்க்கக்கூடிய சலுகைகள் கிடைக்கும். அதே மாதிரி என்னதான் பணவரவு உங்களுக்கு தாராளமா இந்த காலகட்டத்தில் கிடைச்சாலும் பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கூடுதல் கவனத்தோடு இருக்கணும். யாரையுமே முழுசா நம்பக்கூடாது. குடும்ப விஷயங்களை வந்துட்டு வெளிநபர்கள் கிட்ட பகிர்ந்துக்கவே கூடாதுங்க. நீங்க யார்கிட்டயாவது கை நீட்டி பணம் வாங்கியிருக்கீங்க இல்லை கொடுத்துருக்கீங்க அப்படின்னாக்கா அந்த விஷயத்துல எப்படி வசூல் பண்ணணும், எப்படி அந்த கடனை வந்து அடைக்கணுங்கிறதுல மட்டுமே மும்முரமா இருங்க, ஓகேங்களா? அதே மாதிரி நீங்க கடன் வாங்கிட்டீங்க அப்படின்னாக்கா கடன் வாங்கினவங்க கிட்ட பணத்தை கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுங்க. முடியாத பட்சத்துல அவங்க கிட்ட தெளிவா சொல்லிடுங்க, நான் இப்ப கொடுக்க போறேன் அப்ப கொடுக்க போறேன்னு சொல்லி திட்டமிட்டு அந்த பணத்தை எப்ப கொடுக்க போறோங்கிறத தெளிவா சொல்லிடுங்க. அதே மாதிரி குடும்ப வாழ்க்கையில கணவன் மனைவிக்கிடையே ஒளிவு மறைவு இருக்கவே இருக்கக்கூடாதுங்க. சின்ன சின்ன இடைஞ்சல்கள் உங்களுக்கு சரியாகும்னாக்க அணுதினமும் பிள்ளையாரை வழிபாடு செய்யறது தடைகளை தாண்டி சாதிக்க வைக்கும். மற்றபடி கன்னிராசிக்காரங்களை இந்த காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு வெற்றிகரமான காலகட்டமாக இருக்க போகுது. திருமணம் ஆனவர்களுடைய இல்லற வாழ்க்கை மேம்பட போகுது. வேலையில் இருக்கவங்களுக்கு உங்களுடைய வேலையில வெற்றி பெற போறீங்க. செயல்திறன் சிறப்பாக இருக்கும். இதன் காரணமா உங்களுடைய உயர் அதிகாரிங்க உங்களுக்கு முழு ஆதரவை கொடுப்பாங்க. உங்களுக்கான பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வியாபாரம் பண்றீங்க, தொழில் பண்றீங்க, வணிகம் பண்றீங்க அப்படின்னாக்கா ஒரு நிபுணரை சேர்ந்து அதன் மூலம் பெரிய பயன் அடைய போறீங்க. தொழில நல்ல லாபத்தை பார்க்க போறீங்க. இது மட்டும் இல்லைங்க, திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வரும். இன்னும் சிறப்பாக சொல்லுனாக்க கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் எதிர்பாராத நிறைய நல்லது நடக்க போகுது. பங்கு சந்தைகள்ல முதலீடுகள் எல்லாம் ரொம்ப கவனமா இருக்கணுங்க. இருந்தாலும் நல்லா யோசிச்சு ஆராய்ஞ்சு பண்ணிங்கன்னா நல்ல வருமானம் கிடைக்கும். அதன் மூலமாகவும் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் நல்லா இருக்கு. படிப்புல ஆர்வம் அதிகரிக்கும். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்கள் அப்படிங்கிறது கன்னி ராசிக்கு நிறைய விதங்கள்ல சாதகமான பலன்களை தான் கொண்டு வந்திருக்குங்கிறத புரிஞ்சுக்கிட்டோம். இப்போ தனிப்பட்ட முறையில் கன்னி ராசிக்காரர்களுடைய ஒவ்வொரு நட்சத்திரத்தோட பலன்களை நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. கன்னிராசி உத்திர நட்சத்திரம் இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம். அசாத்திய துணிச்சலோடு எடுத்த வேலையை முடிக்கக்கூடிய உங்களுக்கு இந்த காலகட்டம் யோகமான காலகட்டம். சூரியன் அஷ்டமஸ்தானத்துல சஞ்சரிக்கக்கூடிய நிலையில தொழில ரொம்ப அக்கறை அதிகமாகுது. தொழிலை விரிவுபடுத்த திட்டம் போடுவீங்க. ஷேர் மார்க்கெட் இந்த மாதிரியான விஷயங்கள்ல ஆர்வம் காட்டுவீங்க. அரசு வழிகளில் எதிர்பார்த்த அனுமதி கிடைக்கும். அதே மாதிரி நிலுவையில் இருந்த தொகையும் உங்க கைக்கு வரப்போகுது. சிலர் வந்து மற்றவங்களால கைவிடப்பட்ட தொழிலை கூட அழகா எடுத்து அதில் லாபத்தை பார்க்க போறீங்க. இந்த காலகட்டம் முழுவதுமே சப்தமஸ்தானத்துல சஞ்சாரிக்கக்கூடிய சுக்கிரனால உங்களுக்கு வந்து புதனும் அங்கே சஞ்சாரம் பண்ணுறதுனால குடும்பத்தில் பிரச்சனைகள் இருந்துச்சு இல்லையா, அது ஓரளவுக்கு சரியாக போகுதுங்க. அந்நியர்களால் அவமானங்களை சந்திக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கிறதுனால உங்களுடைய பர்சனல் விஷயத்தை மற்றவங்க கிட்ட பகிர்ந்துக்காம இருந்துக்கோங்க. அதே மாதிரி அந்நியர்கள் கிட்ட ரொம்ப கவனமாக இருங்க. கணவன் மனைவிக்கிடையே இடைவெளி குறையுதுங்க. அதே மாதிரி நட்பு விஷயத்துலையுமே கொஞ்சம் எச்சரிக்கை தேவை. அடுத்தது புதன் பகவான் எட்டாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணுறது, அது மறைந்த புதன் நிறைந்த செல்வத்தை கொடுக்க போறார். சங்கடங்கள் விலக போகுது. எதிர்பார்த்த பணம் கைக்கு வரப்போகுது. வாங்க நினைச்ச இடத்த வாங்குவீங்க. தாமதமான ஒப்பந்தங்கள் இப்ப கையில வருங்க. தொழில முன்னேற்றத்தை அடைய போறீங்க. அரசு பணியில இருக்கவங்களுக்கு வேலையில கவனமா இருக்கிறது நல்லதுங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல அக்கறை அதிகமாகும். உயர்கல்வி கனவுகள் இப்ப நனவாக போகுது. விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் முன்னேற்றம் ஏற்பட போகுது. ரியல் எஸ்டேட் பண்றீங்க, பில்டர்ஸா இருக்கீங்க, கெமிக்கல், உணவகம், மருந்து இந்த மாதிரியான தொழில் பண்றவங்களுக்கு லாபம் பல மடங்கு உயரும். அடுத்ததா ஆறாம் இடம் சனி அனைத்து சங்கடங்களிலிருந்து உங்களை பாதுகாத்து நிற்கிறாருங்க. எதிரிகளை கூட நண்பர்களா மாத்தி கொடுக்கிறாரு. உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராசிரமம் தினங்கள்ல எங்கும் கவனம், எதிலும் கவனம்ங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டமான நாள்னு பார்த்தோம்னா மே மாதம் ஐந்து, பத்து, பதினொன்று இந்த நாட்களை உங்களுடைய சுப காரியங்களோட தொடக்கத்திற்கு பயன்படுத்திக்கோங்க. நல்லதே நடக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் தனிப்பட்ட முறையில் பரிகாரம் மற்றும் வழிபாடு அனுதினமும் அர்த்தநாரீஸ்வரரை வழிபாடு செய்ய நன்மைகள் உண்டாகும், வளம் கூடும். அடுத்து அஸ்த நட்சத்திரம். திட்டமிட்டு செயலாற்றக்கூடிய உங்களுக்கு இந்த காலகட்டம் முன்னேற்றமான காலகட்டமாக இருக்க போகுது. குரு பகவானுடைய சஞ்சாரம் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால அவருடைய பார்வையும் உங்க ராசிக்கு மூன்று மற்றும் ஐந்தாம் இடங்கள்ல கிடைக்கிறதுனால எடுத்த வேலைகள் எல்லாமே வெற்றியாக மாறும். செல்வாக்கு அதிகரிக்கும். பண வரவுல இருந்த தடைகள் விலகுது. பொருளாதாரம் உயருது. திருமண வயதில் இருக்கவங்களுக்கு நல்ல வரன் அமையும். சகோதர சகோதரிகளுக்கு இணக்கமான நிலை இருக்க போகுது. பூர்வீக சொத்துக்கள் இருந்த பிரச்சனைகள் தீரப்போகுது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் தேர்வுல வெற்றிகள் உண்டாகுதுங்க. உயர்கல்வி கனவுகள் நனவாகுது. குழந்தை பேருக்காக ஏங்கிட்டு இருக்கீங்களா? நல்ல தகவல் கிடைக்கும். விவசாயிகளுக்கு எதிர்பார்த்த முன்னேற்றம் ஏற்படுது.
பணியாட்களா இருக்கீங்களா? தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ ஒருத்தர் கீழே வேலை பார்க்குறீங்களா? உங்கள் நிலையில உயர்வு உண்டாக போகுது. சிலருக்கு வந்து ஆண்களா இருந்தீங்கன்னா பெண்களாலையும், பெண்களா இருந்தீங்கன்னா ஆண்களாலையும் நெருக்கடிகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் பார்த்து சூதானமா இருங்க. அதே மாதிரி கணவன் மனைவி உறவு வந்துட்டு விட்டு கொடுத்து அனுசரிச்சு நடந்துக்கோங்க. அடுத்து லாபஸ்தானத்துல வரக்கூடிய செவ்வாய் புதுசா இடம் வாங்கக்கூடிய, வீடு வாங்கக்கூடிய யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. முடங்கி கிடந்த தொழிலை மீண்டும் முன்னெடுத்து நிக்க போறீங்க. வருமானம் பல வழிகள்ல வர ஆரம்பிக்கும். எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றிகரமா மாறப்போகுதுங்க. செல்வாக்கு உயரப்போகுது. அடுத்த ஜென்ம ராசியில சஞ்சாரம் பண்ணக்கூடிய கேது பகவான் பன்னெண்டாம் இடத்துக்கு வர்றதுனால குழப்பங்கள் விலகி மனசுல தெளிவு ஏற்பட போகுது. பணி இடங்கள்ல இருந்த பிரச்சனைகள் மறைய போகுது. அதே மாதிரி கோர்ட்டு கேஸ் வழக்குகள் உங்களுக்கு சாதகமா போகுதுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் தினங்கள்ல எங்கும் கவனம், எதிலும் கவனம்ங்க. அதே மாதிரி உங்களை பொறுத்த வரைக்கும் தனிப்பட்ட முறையில பரிகாரம் அணு தினமும் பராக்சக்தி அம்மனை வழிபாடு செய்ய சங்கடங்கள் போகும், சந்தோஷம் குடிக்கொள்ளும். அடுத்து சித்திரை நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் செயல்பாடுகள்ல வேகமா இருக்கக்கூடிய உங்களுக்கு யோகமான காலகட்டமாக தான் இந்த காலகட்டம் இருக்க போகுது. லாபஸ்தானத்துல சஞ்சாரம் பண்ணக்கூடிய செவ்வாய் உயர்வை கொடுக்கிறாருங்க. பணவரவை அதிகரிச்சு கொடுக்கிறார். எதிர்பார்ப்பை நிறைவேற்றி கொடுக்கிறார். வியாபாரம் தொழில முன்னேற்றத்தை பெற போறீங்க. பிரச்சனைகளால இருந்து உங்களை பாதுகாத்தும் வைக்கிறாருங்க. அதே மாதிரி ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி ராகு கேது பயிற்சி நடக்குது இல்லைங்களா? உங்களுக்கு முன்னேற்றத்தை கொடுக்க போகுதுங்க. அந்த பயிற்சி நெருக்கடிகள் விலக போகுது. ஆறாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணக்கூடிய சனியுடன் ராகு இணைவதனால இனி உங்களுக்கு ஆற்றல் அதிகமாகும். எதிரிகளும் உங்ககிட்ட சரணடைவாங்க. உடல் பாதிப்புகள் விலகுது. புதனுடைய சஞ்சார நிலையும் மே பதினோராம் தேதிக்கு பிறகு குருவுடைய சஞ்சார நிலையம் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால வேலைகள் எல்லாமே முடிச்சுக்க போறீங்க. நீண்ட நாட் திட்டங்கள் முடிவுக்கு வரப்போகுது. கலைஞர்கள், வியாபாரிகளுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்க போகுது. மாணவர்களுக்கு உயர்கல்வி கனவுகள் நனவாக போகுது. குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகுது. பணப்புழக்கம் அதிகரிக்க போகுது. சொத்து சேர்க்கை உண்டாக போகுது. இது மட்டும் இல்லாம இந்த காலகட்டம் முழுவதுமே ஏழாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணக்கூடிய சுக்கிரன் ஏப்ரல் இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் ராகு, ஏப்ரல் முப்பதாம் தேதி வரைக்கும் புதன் இந்த காலகட்டத்தில் தடுமாற்றங்களை தடுத்து நிறுத்துறாங்க. உங்க மனசுல இருக்கக்கூடிய ஆசைகள் இப்ப நிறைவேற போகுது. குடும்பத்துல இருந்த பிரச்சனை, தொழில கவனம் செலுத்த முடியாத நிலை மாறுது. கணவன் மனைவிக்கிடையே பிரிஞ்சு போயிருந்தா கூட இப்ப ஒன்று சேர்வதற்கான வாய்ப்பு இருக்குங்க. அதே மாதிரி குடும்பத்தை அனுசரிச்சு நடந்துக்கோங்க. வியாபாரம் தொழில அக்கறை கொள்வது நல்லது. இந்த காலம் அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லா வகைகளிலுமே யோகமான காலமாக தாங்க அமைஞ்சிருக்கு. உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராசிரமம் தினங்கள்ல எங்கும் கவனம், எதிலும் கவனம். அதே போல உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரங்க அணு தினமும் திருத்தணி முருகப்பெருமானை நினைச்சு வீட்டுல வழிபாடு செய்வதனால நன்மைகள் நடக்கும். முடிஞ்சதுன்னா ஒரு முறையாவது நீங்க திருத்தணி முருகப்பெருமானை போயிட்டு வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்கள், நட்சத்திர பலன்கள், பரிகாரங்கள் எல்லாமே கன்னி ராசிக்கு இந்த காலகட்டத்தில் எல்லா விதமான சங்கடங்களும் மறைய போகுதுங்கிறத தெரியப்படுத்தியாச்சு. இப்போ பொதுப்படியாக கன்னி ராசிக்கான பரிகாரம் மற்றும் வழிபாடு. புதன்கிழமைகள் தோறும் உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய ஐயப்பன் மற்றும் சாஸ்தா கோயிலுக்கு போயிட்டு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. நினைத்த காரியங்கள் கைகூடும். எந்த ஒரு கஷ்டமும் உங்களை வந்து நெருங்காது. அடுத்ததா உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமைகள் ஞாயிறு, வியாழன். இந்த நாட்களை உங்களுடைய நல்ல காரியங்களோட தொடக்கத்துக்காக பயன்படுத்திக்கலாங்க. அதே மாதிரி சந்திராஷ்டமம் தினங்கள்ல ரொம்ப கவனமா இருக்கணுங்க. ஒட்டுமொத்தமாக கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது பெருசாக பாதிப்பை தராமல் பல வழிகளில் உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. இதை நீங்கள் பயன்படுத்தக்கூடிய வகையில் தான் இருக்குது. அதே மாதிரி கன்னி ராசியில் ஒரு சின்ன ரெக்வஸ்ட்டுங்க, அலட்சியம் வேண்டாம். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரிங்க, அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்துமே வந்து தள்ளி போடாதீங்க. அப்பப்போ உங்களுக்கு என்ன தோணுதோ அதை வந்து அப்பப்போ செஞ்சு முடிச்சிருங்க. அழகாக சிந்திக்கிறீங்க, அழகாக திட்டம் போடுறீங்க, அது வந்து மற்றவங்களுக்கு செயல்படுத்த உறுதியாக இருக்கீங்க. ஆனால் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் செயல்படுத்திக்கிறது இல்லை. அதனால் உங்களுடைய வாழ்க்கையில் செயல்படுத்தணும்னு நினச்சாக்கா அது வந்து அப்படியே கடுப்பில் போட்டு ஒரு மாதிரி சைலண்ட்டாக இருக்கீங்க. அதை மட்டும் கொஞ்சம் மாற்றிக்கோங்க. மற்றபடி நீங்களும் சரி, உங்களுடைய திறமையும் சரி, ஈடு இணையில்லாத ஒன்று. உங்களுடைய வேல்யூ தெரியாமல் நீங்கள் உங்களுடைய திறமைகளை வந்துட்டு அழிச்சுக்கிட்டு இருக்கீங்க. உங்கள் கூட இருக்கிறவங்கள கேட்டு பாருங்க, நீங்கள் எப்படிப்பட்டவங்கன்னு. அந்த நிமிஷம் அவங்க சொல்லக்கூடிய விஷயத்தை வச்சாவது உங்களுடைய திறமையை உங்களுக்காக பயன்படுத்த ஆரம்பிங்க. வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். நன்றி, வணக்கம்.